எவ்வளோ சுத்தம் பண்ணாலும் ஸ்ரீ பாப்பா இருக்கிற இடம் மட்டும் குப்பையாகிட்டே தான் இருக்கும். நம்ம க்ளீன் பண்ணுறோன்றதுக்காகவே அவள் குப்பையாக்குவாளா என்னன்னே தெரியாது. நான் கூட்ட அவள் குப்பையாக்க, நான் கூட்ட அவள் குப்பையாக்க, இப்படி தான் இருக்கும். ஹால்லேயும் அப்படி தான் பண்ணுவாள். அவள் குப்பையாக்கிட்டே இருப்பாள், நான் கூட்டிகிட்டே இருப்பேன். ஆனால் அவள் குப்பையாக்கிறத நிப்பாட்டவே மாட்டாள். ஒரு கட்டத்துக்கு மேலே நான் விட்டுருவேன், நீ என்னாவது பண்ணுமா போமா அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் ஸ்ரீ பாப்பாவை வீடியோவில் பேச வைக்கலன்னு ஒரு பிரதர் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதனால தான் ஸ்ரீகுட்டியை பேச வச்சு வீடியோ எடுத்துகிட்டு ஸ்ரீ பாப்பாவுக்கு ஹேர் வாஷ் பண்ணி அவங்கள நல்லாவே தூங்க வச்சாச்சு. சரி நம்மளும் ஹேர் வாஷ் பண்ணலாம், ஹேர் பேக் எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த முட்டையோட வெள்ளைக்கருவை போட்டு தேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுருந்தேன். நான் தேய்ச்சேன்னா என்னன்னு எனக்கே டவுட்டாக இருந்துச்சு. ஏன்னா ஒன்றுத்தையுமே காணும். சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஹேர் வாஷ் தான் பண்ணியிருந்தேன். அந்த முட்டை வாடை தான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. ஆனால் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் எந்த ஸ்மெல்லுமே இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.